ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா நம்ம இன்னைக்கு வண்டிக்கு கிளம்பியாச்சு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 8:15 ஆகுது. 8:15 தான் மணி, கரெக்டாக வந்து 8:30 ஆயிடுச்சுன்னா நம்ம இப்போ வண்டி எடுக்கிறோம். நாளைக்கு நைட்டு வரைக்கும் கண்டினியூவாக ஓட்டுறோம். ஸோ நைட்டும் வந்து தூங்க போகிறது இல்லை, தூங்காமல் இருக்க முடியாது. ஸோ ட்ரை பண்ணலாம் எப்படின்ட்டு, எவ்வளோக்கு ஓட்டலான்ட்டு. நாளைக்கு நைட்டு கிளம்புனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடும். ஸோ முடிஞ்ச அளவு எவ்வளோ ஓட்டலான்ட்டு ஃபுல்லாக வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப் வந்து பார்த்தோம்னா நம்ம ஏர்போர்ட்ல இருந்து எடுத்துட்டோம். ஸோ லாங்காக எடுக்கலாம்னு பார்த்தேன், அடையார் விழுந்துச்சு. ஸோ அடையாருக்கு எனக்கு ஒரு வேலை இருக்கு, அங்கே போக வேண்டியது. ஸோ அதுவும் போய் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அடையார் ட்ரிப் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு அதுவும் ரேபிட்டோல முடிஞ்ச அளவு நிப்பாட்டாம ஓட்டுறோம், அதிகமாக ஓட்டுறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளவு ஓட்டுறான்ட்டு. இப்போ பிக்கப் பண்ண கிளம்பலாம். முடிஞ்ச அளவு நான் வந்து அந்த டோல் டவுட் வந்து நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஸோ ஒரு சிலர்லாம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ முடிஞ்சா இன்னைக்கு நான் டோல் வீடியோவும் இது கூட அப்படி இன்க்ளூட் பண்ணுறேன். அந்த ஏர்போர்ட்டுக்குள்ள இருக்கிற டோல் வந்து
ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணிட்டு நம்ம டோலுக்கு வரோம் பார்த்தீங்களா, வரிசையாக டோலாக இருக்குது பார்த்தீங்களா. அதில் லெஃப்ட் சைடில் லாஸ்ட்டு இருக்கிறதா ஊபரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓலா, அதுக்கப்புறம் வந்து ரெட் டாக்ஸி, இந்த மாதிரி வரிசையாக இருக்குங்க. ஸோ அதில் தான் நம்ம பார்த்து போய்க்கிறணும். இந்த டவுட்டு இதெல்லாம் ஒரு டவுட்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது கூட தெரியாமல் நிறையா பேர் இருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இதை மெயினாக வந்து சொல்கிறேன்.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. கரெக்டாக நம்ம கேன்சர் அடையாறில் வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட் ரோடு. ஏன்னா டி ஷர்ட் போட்டு வண்டி ஓட்ட நினச்சிக்கிறாங்க, ஒயிட் ஷர்ட்டை வச்சிருக்கேன், கொஞ்சம் நேரத்தில் மாற்றிடுவேன், இல்லை அது மேலே போட்டாலும் போட்டுக்கிறேன். இல்லைன்னா போலீஸார் நைட் டைம் கன்ஃபார்மாக செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த டயத்தில் கன்ஃபார்மாக மாட்டுவோம், தேவையில்லாத ஃபைன் வேறு வரும். ஸோ எதுக்கு, அதனால யாரும் நைட் டைம் வந்து மேக்ஸிமம் ஒயிட் சட்டை இல்லாமல் ஓட்டாதீங்க, இல்லைன்னா ஃபைன் தான். நான் ஆல்ரெடி அனுபவப்பட்டிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை, இங்கே ஓட்டுற நிறையா பேர் கட்டாயம் அனுபவப்பட்டிருப்பீங்க. ஸோ இங்கே ஒரு ட்ரிப்பை எடுத்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மேக்ஸிமம் நாளைக்கு நைட்டுக்குள்ள ஒரு 15 ட்ரிப்பு மேக்ஸிமம் கம்ப்ளீட் பண்ணணும், இதுதான் டார்கெட்டு. நான் அதிகபட்சமாக நான் லாங் ட்ரிப்பாக பார்த்து ஓட்டுறதுனால மேக்ஸிமம் ஒன் டேலாம் ஒரு 8 அப்படின்னா 9 அந்த ரேஞ்சில் தான் ட்ரிப்பு ஓட்டியிருக்கேன். ஸோ 15ன்ற ஒரு லிமிட் எக்ஸ்ட்ரா போகுது. ஸோ ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடையாறில் போய் சிஎன்ஜி ஃபுல் பண்ணலான்னு பார்த்தாங்க. நான் வர்றப்பயே கையில் ஒத்த ரூபா இல்லை, சாப்பாடு கூட இன்னொருத்தர் வாங்கி சாப்பிட்டு தான் வந்தேன். 3 பாயிண்ட் தான் சிஎன்ஜி இருந்துச்சு. அதோட தான் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரிப் முடிச்சோம். அதை நான் முன்னாடியே நான் எடுக்கல, இப்போ 2 பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. குரோம்பேட்டை ஊபர்ல இப்போ அடையாறுல இருந்து அந்த அம்பிகாபுரம் பக்கத்துல ஊபர்ல எடுத்திருக்கேன் ட்ரிப்பு. ஸோ குரோம்பேட்டைனா போற வழியில நமக்கு பெட்ரோல் பங்க் இருக்கு, சிஎன்ஜி பங்க் போறதுல ஃபுல் பண்ணிக்கலாம். ஸோ அமௌண்ட் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. ஊபர்ல வந்து இப்போ வேற லெவலில் அடிக்கிறானுங்க. ஸோ ஊபர் ஜீரோ கமிஷனை பத்தி ஒரு வீடியோ நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்லோட் பண்ண சொல்லி. இது என்ன ஏது எப்படி கொடுக்குறான் அப்படின்றத பார்த்துட்டு மெதுவாக அப்லோட் பண்ணலாம் நான் விட்டுட்டேன். ஸோ அந்த வீடியோ நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். ஸோ இந்த வீடியோ இந்த ட்ரிப்பை ட்ராப் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட்டோட அப்டேட் பண்ணுறேங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்க ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. சிஎன்ஜி வந்து பார்த்தோம்னா வர வழியிலே பார்த்தேன். ஏர்போர்ட்டில் பல்லாவரத்துக்கு பாலத்துக்கு கீழே தான் வந்து அங்கேயும் ஃபுல்லாக சரியான கூட்டங்க. இப்போ என்னன்னா இங்கே ட்ராப் பண்ணிட்டேன். பல்லாவரம் அதாவது குரோம்பேட்டையில் வந்து நம்ம அது எந்த பாலம்னு சரியாக எனக்கு சொல்ல தெரியல. ட்ராப் பண்ணிட்டேன். இங்கேருந்து வந்து பார்த்தோம்னா நம்ம வேளச்சேரி ரோடு இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு பங்க் இருக்குது, petrol bunk, CNG bunk. So அங்கேருந்து இங்கேருந்து அது பக்கமாக தெரியுது, பல்லாவரம் கொஞ்சம் லாங்காக தெரியுது, 4 கிலோமீட்டர். இது 2.5 கிலோமீட்டர் தான். ஸோ இங்கே போய் பார்த்துட்டு அங்கே இல்லைன்னா அதுக்கப்புறமா அங்கே போகணும். எவ்வளோ நேரம் ஆகுது என்னன்னு தெரியல. ஸோ சிஎன்ஜி வந்து இல்லாமல் நம்ம ஓட்ட முடியாது. பெட்ரோல் போட்டு ஓட்டினா இந்த சென்னைக்குள்ளே கட்டுப்படி ஆகாது. ஸோ போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஊபரில் வந்து இப்போ நைட் டைம் வந்து வேற லெவலில் வந்து ரேட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கான். நிறையா பேத்துக்கு இது உங்களுக்கும் வந்து ஊபரில் வந்து அமௌண்ட் நல்லா அடிக்கிறான்னா மறக்காம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணிடலாம். இல்லை எனக்கு மட்டும் தான் அது நடக்குதான்ட்டு பார்த்துடலாம். நான் ஸ்க்ரீன்ஷாட்டோட இன்க்ளூட் பண்ணுறேன். எல்லாமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அந்த சிஎன்ஜி பங்குக்கு வந்துட்டோம். அந்த வெல்ஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, வெல்ஸ் ஃபார்கோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நிற்கிதுங்க, பார்த்துக்கோங்க. ஆனால் எனக்கு சரியாக தெரிய மாட்டுது. இங்கே எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியவில்லை. டைம் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக 12 மணி. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம், வேற வழி இல்லை. நம்ம இங்கேருந்து பல்லாவரம் போனாலும் அங்கேயே 15 வண்டிக்கு மேலே நான் அப்போதே பார்த்தேன். போகிறது வேஸ்ட்டு, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ப்ரெஷரை பாருங்கமே, ஸ்டார்டிங்கே வந்து 110 120 தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாவது ப்ரெஷரில் அடிச்சு தூக்கிட்டான். 200 ப்ரெஷரில் நமக்கு போட்டால் தாங்க மைலேஜ் ஓரளவுக்கு நல்லா கொடுக்கும், ஓட்டுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா சிஎன்ஜி ஃபில் பண்ணிட்டு கிளம்பிட்டோங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30 ஆகுது. ஸோ இப்போ ஏர்போர்ட்டுக்கு நம்ம போனோம்னா ஓரளவு நல்ல ட்ரிப்பை பார்த்து எடுத்துடலாம். ஸோ எம்டிஎஸ் தான் போகணும், போகலாம், வேறு வழி இல்லை. ஒரு வழியாக ஏர்போர்ட்டில் ட்ரிப் எடுத்துட்டோங்க. சோழிங்கநல்லூர் தான். ஸோ நான் வெயிட் பண்ணி கொஞ்சம் ஒரு 600 மேலே 700 மேலே அந்த மகேந்திரா சிட்டி அந்த பக்கம் எடுக்கலாம் தான் பார்த்தேன். ஸோ மேக்ஸிமம் ரொம்ப நேரம் ஓட்டணும்னு நினச்சோம்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் ஒரு லிமிட் வச்சுக்கோங்க, ஒரு 400 ரூபா, 400 ரூபாய்க்கு மேலே ட்ரிப்பு வந்தால் கட்டாயம் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் வண்டி ஓட்டிங்கன்னா ஓரளவு அமௌண்ட்டு உங்களுக்கு கையில் நிற்கும். கண்ணங்கரையர்னு திருடணும், இப்போ கொஞ்சம் பளிர்னு தெரியுது. சரி ஓகேங்க, எடுத்தாச்சு. நான் போன டைம் ஏர்போர்ட்ல இருந்து ரேபிட்டோட தான் எடுத்தேன். அவங்ககிட்ட நான் இறங்குறப்ப கேட்டேன், உங்களால் முடிஞ்சா மட்டும் டோலுக்கு ஒரு 45 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னா அவங்களும் எதுவுமே பேசல. ஓகேங்க, நோ ப்ராப்ளம் அப்படின்ட்டாங்க. ஒரு சில பேர் கொடுத்துருவாங்க, ஒரு சில பேர் கொடுக்க மாட்டாங்க. இவங்க எந்த மாதிரி கஸ்டமர் தெரியல. இப்போ தான் கால் வருது, பேசிக்கிட்டு இருக்கப்ப அட்டன் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஒரு வழியா வந்து ட்ராப் பண்ணிட்டோங்க. சோழிங்கநல்லூர் சார் எவ்வளோ கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா எக்ஸ்ட்ரா தான் போட்டார். 45 ரூபா டோலு. ஸோ அவர் 50 ரூபா எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்காரு. நான் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் இன்க்ளூட் பண்றேன் பாருங்க. இப்போ சோழிங்கநல்லூர்ல இருந்து ட்ரிப் எப்போ விழுதுன்னு தெரியல. இப்போ ட்ரிப்பு உடனே விழுந்துச்சு, ட்ராப் பண்ண உடனே. அதுவும் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கிண்டி தான் விழுந்துச்சு. நான் எடுக்கல, எடுக்கக்குள்ளே இன்னும் அனதர் டிரைவர் மேட்சட் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அதனால ஃபீல் பண்ணக்கூடாது. அடுத்த ட்ரிப்பை வெயிட் பண்ணி பார்த்து எடுக்கலாம்.
போட்டே எடுத்துட்டோம். ஆனால் என்ன இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரேபிட்டோல தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக வந்து 1:30. அமௌண்ட் வந்து 400 ரூபாய் நம்ம காமிச்சு ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் நான் போடுறேன். ஆனால் இந்த டயத்தில் நம்ம ஏர்போர்ட் போனால் கொஞ்சம் கஷ்டம் தான். முடிஞ்ச அளவு போன உடனே அதை விட்டு ரிட்டர்ன் ஆகி வந்துடணும். இல்லைன்னா அங்கேருந்து எம்டி அடிச்சு தாம்பரம் தான் போகணும், வேற வழி இல்லை. ஏர்போர்ட்ல உட்காந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது, இன்கம் பார்க்க முடியாது. சம்பாதிக்க நினைச்சா உடனே போயிடணும் தாம்பரம். ஸோ நான் போறேன், ஏர்போர்ட்ல எப்படின்னு பார்ப்போம். ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா ஏர்போர்ட்டை ட்ராப் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து கரெக்டாக மணி 2, 2:15 ஆகுது. ஸோ இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் பார்க்கலாம் ஏர்போர்ட்டில். 3 மணி தான் டைம். ஸோ அதுக்கு மீறினா இங்கே வெயிட் பண்ணுறது வேஸ்ட். வேஸ்ட்னா அடுத்து ரொம்ப டிலே ஆகி தான் வந்து ட்ரிப்பு வந்து வரும். 469 பூந்தமல்லி ராபிட்டோல அடிக்கிறான், படுமட்டமான ரேட்டா அடிக்கிறான். போக போக நீங்க பாருங்க, ஊபர் எல்லாம் திட்டினவங்க எல்லா பேருமே ராபிட்டோவை தான் திட்டுவீங்க. ஊபர் இப்போ ஓரளவுக்கு நல்லாவே கொடுக்குறான். ஸோ நாளைக்கு ஃபுல் வீடியோ நான் சீக்கிரமா அதை பத்தி அப்லோட் பண்றேன். எனக்கு எப்படி ட்ரிப் எல்லாம் வந்தது, நான் என்ன ரேட்ல ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரிலாம் நீங்களே என்னோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஊபர்ல எந்த மாதிரி நான் ட்ரிப் எடுக்கிறேன், எவ்வளோ ரேட் கொடுக்குறேன்ட்டு. ஸோ ஓகே, இங்கே ஒரு 3 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிளர் அடிக்குது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 ஆக போகுது. ஏர்போர்ட்லேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்ன ட்ரிப் தான் 2-3 வந்துச்சு. ஸோ நான் இதுக்கு மீறி அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. லைட்டாக தூக்கம் வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா அப்போ அவங்களே தூங்கிட வேண்டியதான். கிட்டத்தட்ட எக்கச்சக்க வண்டி கிடக்குங்க ஏர்போர்ட்டில். எல்லாம் தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்னும் நம்ம ஓட்டணுன்ற மைண்ட் செட்டில் இருக்கோம். ஸோ உட்காந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால எம்டி அடிச்சு கிளம்பிட்டேன் தாம்பரத்தை நோக்கி. பார்க்கலாம் அங்கே போயிட்டு. ஆனால் அங்கே 3 மணிலேருந்தே ஓரளவுக்கு அடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் சரக்கு சர சர சரன்னு அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ரேபிட்டோவும் ஊபர் மாற்றி மாற்றி ஒரு 3 மணியை தாண்டி வச்சுனாலே. ஸோ அதனால இங்கே போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் கரெக்டாக வந்துக்கிட்டே இருந்தோம். வந்த சோகலே ஊபரில் போட்டேன் டம்முன்னு ஒரு அடி. இங்கேருந்து கிளம்பாக்கம். ஆனால் செங்கல்பட்டுன்னு போட்டுருந்துச்சு. நான் செங்கல்பட்டு நினச்சி தான் ஓகே கொடுத்தேன். ஸோ 500 சம்திங் ஏதோ காமிச்சிச்சு. சரி ரைட்டு, வந்ததுமே ஒரு ட்ரிப் எடுத்தாச்சு. கேளம்பாக்கம் ட்ராப் பண்ணிட்டு அங்க இருந்து அப்டேட் பண்றேங்க. எக்ஸ்ட்ராலாம் கேட்கல, கரெக்டான அமௌண்ட் தான் காமிச்சிச்சு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 மணி. கரெக்டாக இங்கே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் எம்டிஎஸ் வந்தோம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நம்ம ட்ரிப் எடுத்துட்டோம். ஓ கிளம்பலாம். வந்து பார்த்தோம்னா அவன் ட்ராப் பண்ணிட்டோம் கேளம்பாக்கத்தில். கொஞ்சம் வயசானவங்க தான், கொஞ்சம் பார்த்து சேஃபாக ட்ராப் பண்ணியாச்சு. இப்போ ரேபிட்டோவும் ஊபரையும் ரெண்டுமே ஆன் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஒன்றுமே இது வரைக்கும் அடிக்கல. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதோட 5, ஆமாம் 6 ட்ரிப் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஓட்டிடலாமா அப்படின்ட்டு. விடியறதுக்குள்ள இன்னும் 2-3 ட்ரிப்பாவது ஓட்டிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா வாய்ப்பு இல்லைல்ல.
இங்கேருந்து நம்ம தாம்பரத்துக்கு ரேபிட்டோல ட்ரிப் எடுத்துட்டோங்க. அது வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட் தான் காமிச்சிச்சு. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டேன், அவங்க 500 ரவுண்டாக கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஆனால் ரேபிட்டோலேயே அமௌண்ட் கம்மியாக தான் போட்டிருந்தான். ஸோ வேறு வழி இல்லாமல் கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. அவங்களும் வாங்கன்ட்டாங்க. அதுவும் பக்கத்துலேயே முன்னாடி 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நிற்கிறாங்க. ஸோ கிளம்பலாம். ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே இன்க்ளூட் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாம ஆஃப் டு எண்ட் வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போடுங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டு விட்டு போங்க. வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்களையும் தாம்பரத்தில் வந்து ட்ராப் பண்ணியாச்சுங்க. ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. ஒரு 24 ரூபாய் என்னமோ தான் எக்ஸ்ட்ரா. ஆனால் கிலோமீட்டருக்கு உண்டான அமௌண்ட்டு ஓகே. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்டிக்கார பசங்க காசு இல்லைன்னு வேற புலம்பிட்டு வர்ற மாதிரி தான் வந்தானுங்க. பாவம்னு சொல்லிட்டு நான் அப்படியே இறக்கி விட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைமிங் 4:20, 4:30ன்னு வச்சுக்கோங்க. நான் 5:30 6:30 ஒரு 2 மணி நேரத்தில் இன்னும் ஒரு 2 ட்ரிப்பாவது அடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அந்த 3 to 4 தாண்டுறதுன்றது ரொம்பவே கஷ்டம் தாங்க. கண்டிப்பா தூக்கம் வந்துச்சுன்னா மூஞ்ச கழுவிக்கிட்டே அப்படி இப்படின்ட்டு ட்ரை பண்ணி ஓட்டன்ட்டு ஓட்டாதீங்க. ஸோ இந்த தவறுனாலதான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணி நிறைய இடத்துல பிரச்சனை நடக்குது. பிரச்சனை நடக்குதுன்னா எங்கிட்ட போய் வண்டியை சொருகிறதே, டேய் நீ தூங்கிட்டேன்னு சொல்லி சமாளிக்காதா அப்படின்னு இருப்பீங்க நேரம். அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். நானும் இப்படி போனை வச்சுக்கிட்டு இந்த சீட்டை ஃபுல்லா அப்படி சாச்சி போட்டு இப்படித்தான் வச்சுக்கிட்டே படுத்திருந்தேன். ஆனா எப்படி தூங்குனே தெரியல. காலைல போனா காணா எங்கிட்டு கிடக்குன்னு தெரியல, தேடிக்கிட்டு தெரிஞ்சேன். ஆனா வட்ட வட்ட சீட்டு கடியில எப்படியோ போயிருது, அது எப்படின்னு தெரியல. ஒரு நாளைக்கு கேமரா ஆன் பண்ணி வச்சு கண்டுபிடிக்கிறது எப்படின்ட்டு. என்னையா அறியாம தூங்கிட்டேங்க, வண்டியை சைட் லாக் பண்ணாம. சேஃப்டி ரொம்ப முக்கியம். எப்பயுமே தூங்கணும், சைட் லாக் பண்ணிட்டு தான் தூங்கணும். நேற்று அது தூங்கணுன்று நான் தூங்கல. ஸோ அதனால வந்து 4 டோருமே வந்து ஓப்பனா இருந்துச்சு. திடீர்னு போனா காணாந்தாலுமே பதறிட்டேன். ஆனா எப்பயும் போல தலைவை அடியில தான் படுத்து கிடந்தேன் சீட்டு கடியில. எப்படி போனேன்னு தெரியல. அது ஒண்ணு, எப்படினாலும் போன சீட்டு கையில போயிடும். யாராவது திறந்து வைத்தாலும் போன தேடாலும் கிடைக்காது. அந்த மாதிரி கீழே எப்படி உருள்றப்பயா பெரல்றப்பயான்னு தெரியல, எப்படியோ சீட்டு கையில டெய்லியும் போயிடும் வட்ட வட்டம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதே தாம்பரத்துல தாங்க இருக்கும். இப்பதான் தூங்கி லைட்டா முடிஞ்ச ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கிளம்பி இருக்கு. டைம் வந்து பாத்தீங்கன்னா 10:51, 9:51, 10 மணி ஆகுதுங்க. நேற்று எத்தனை ட்ரிப் ஓட்டணும்? 6 7 என்னமோ ஓட்டணும். எவ்வளவு ஓட்டணும்னு தெரியல. அதை லாஸ்டா கலெக்ட் பண்ணிக்கிருவோம். நம்ம டார்கெட் 15. இப்போ நம்ம எத்தனை மணி நேரம் தூங்கி இருப்போம்னா மேக்சிமம் 5 மணிக்கு வண்டியை வந்து நிப்பாட்டினேன். 6 7 8 9 10, 5 மணி நேரம். ஸோ நம்ம இந்த 5 மணி நேரத்துல வேஸ்ட் பண்ணதை நைட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து ஓட்டிக்கிடுவோம். ஒரு 8 மணிக்கு நிப்பாட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா 9 10 11 12, ஒரு 12 மணி வரைக்கும் இன்னைக்கு நைட்டு கண்டினியூஸாக ஓரளவுக்கு முடிஞ்சாலும் நல்ல ட்ரிப்பாக பார்த்து ஓட்டுறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரீசன் என்னன்னா, நான் இங்கே வந்து படுத்துனா ட்ரிப்பு வந்துச்சுன்னா எடுத்து போயிருப்பேன். ட்ரிப்பு வரல, அதனாலதான் படுக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. சமாளிக்காதரா சமாளிக்காதரா அப்படின்னு இருப்பீங்க. ரைட்டு, ஓகேங்க, ஏதாவது ட்ரிப் எடுத்துட்டு அப்டேட் பண்றேன்.
இன்னும் மையால மூஞ்ச கழுவியாச்சு, துணுறு வச்சாச்சு, பொட்டெல்லாம் வச்சு கிளம்பியாச்சு. ஆனால் அப்புறம் வந்து தூக்கம் மட்டும் விட மாட்டேங்குது. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:20 ஆக போகுதுங்க. அங்கேயே தான் இருக்கேன், தாம்பரத்தில் அந்த வேளச்சேரி ரோட்டில் உள்ள இருக்கேன். ஸோ ட்ரிப்பு ஒன்றுமே இன்னும் ஆன் பண்ணியே இப்போ கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆக போகுது. ஸோ ஒன்றுமே ஒரு ட்ரிப்பு கூட சும்மா நான் இருக்கண்டா அப்படின்ட்டு ஒரு பிளிக் கூட அடிக்கல. ஸோ என்ன பண்ணலாம்னா திரும்ப அப்படியே ஸ்ட்ரெயிட்டா உள்ள போக வேண்டியது. இப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா வரும் வரும்ட்டு நல்லா வந்துகிட்டே இருக்கும், நல்லா தள்ள வேண்டியது. அதனால உட்காராதீங்க. ஓட்டல்னு முடிவு பண்ணிட்டீங்க, சம்பாதிங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு இடத்த முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு ட்ரிப் எடுக்கிறோமா ஹாஃப் அன் அவர் தான், அதுக்கு மீறி அந்த இடத்துல உட்காரவே கூடாது. ட்ரிப் வரலன்னா அந்த இடத்த விட்டு மைல்டா உருட்டுங்க, போற போக்குல ஏதாவது தட்டிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம். ஓகே பார்க்கலாங்க. நான் அப்படியே மைல்டா உருட்ட போறேன், ட்ரிப் எடுத்துட்டு அப்டேட் பண்றேன். வழியா வந்து பார்த்தோம்னா 9:30க்கு ஆன் பண்ணோமா, 10 மணிக்கு என்னமோ ஆன் பண்ணோம். கிட்டத்தட்ட 11 மணி ஆயிடுச்சு. இங்கே தான் இப்போ ட்ரிப் எடுத்திருக்கோம். படப்ப பக்கத்தில் சாலமங்கலம்னு நினைக்கிறேன். அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் காமிச்சிச்சு ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு. ஸோ யோசிக்கல, கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் நான் அப்லோட் பண்ணுறேங்க. வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஒரு வழியாக வந்து சாலமங்கலத்தில் ட்ராப் பண்ணிட்டோம். அவர்கிட்ட வந்து நான் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கேட்கவே இல்லை. அவர் வந்து ரெகுலராக வந்து டியூட்டிக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வண்டியில் ஏறினதுக்கப்புறம் கேட்கலாம் தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் கேட்கணும்னு எனக்கு தோணலை, நானும் அப்படியே விட்டுட்டேன். சரி பரவாயில்ல பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு வந்து ட்ராப் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா 300 ரூபா கையில கொடுத்தாரு. கொடுத்துட்டு ரெண்டாவது ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. ரெண்டாவது என்ன நினைச்சாருன்னு தெரியல, என்ன நோண்டாரு. திரும்ப ஒரு 20 ரூபா இருந்தாங்க பிரதர் வச்சுக்கோங்க அப்படின்னு கையில கொடுத்துட்டு போயிட்டாரு. நான் எக்ஸ்ட்ரா கேட்கவே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு அதுவா எக்ஸ்ட்ரா வந்து அவராகவே கொடுத்துட்டாரு. ஸோ ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி நம்ம கேட்காம நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஸோ நம்மளுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களே கொடுப்பாங்க. இதுவும் கம்மி தான். ஸோ இருந்தாலும் பாராட்டணும் அவரை, அதுக்காக சொல்றேன். நம்ம நேற்று வண்டியை எடுத்தோம். ஸோ இன்னும் சாப்பிடவே இல்லை. நேற்று நைட்டு 8 மணிக்கு, 8 மணிக்கா நம்ம 8:30 எடுத்தோம்னு நினைக்கிறேன் வண்டியை. ஒரு 4 மணிக்கு என்னமோ சாப்பிட்டது, அதுல இருந்து இன்னும் சாப்பிடவே இல்லை. இங்க பக்கத்துலயே ஒரு ஹோட்டல் இருக்கு, போய் சாப்பிட்டுட்டு வயிறை வந்து காயப்படக்கூடாது, ஜூஸ் தான் குடிக்கலாம்னு பார்த்தேன். ஸோ டைம் அமைய மாட்டேதே. இந்த ஸ்டேரிங்கை தொட்டதுக்கு அப்புறம் நம்ம டயத்துக்கு சாப்பிட முடியாது, என்ன நினைச்சாலும் கரெக்டா நடக்காது. இப்ப சாப்பிட போறேன்ட்டு போறேன், ஏதாவது ட்ரிப் எடுத்துட்டு ஓடிடுவேன். அந்த மாதிரி தான் எல்லா பேரும் நிலைமையும். ஓகேங்க, சாப்பிட்டு ட்ரிப் எடுத்துட்டு அப்டேட் பண்றேன். சாப்பிட்டாச்சுங்க. திருப்தியால 2 இட்லி கொஞ்சம் மீன் குழம்பு அவ்வளவுதான். அதுக்கு மீறி இறங்கல. நம்ம ரூம்ல இருந்தாதான் அதிகமா சாப்பாடு நமக்கு இறங்கும். வண்டி ஓட்டுறப்ப அதிகமா சாப்பிட்டோம்னா வண்டி ஓட்ட முடியாது. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னா, ஆமாங்க, காலையில வந்து கொஞ்சம் அதிகமா ஃபுல்லா எடுத்துக்கிட்டோம்னா ஒண்ணு கொட்டாய் வந்துகிட்டே இருக்கும், இல்ல தண்ணீர் தவ எடுத்துக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ எனக்கு 2 தோசை மீன் குழம்பு அதோட முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு லைட்டா மூவ் பண்ணப்பே வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் அடிச்சுட்டா 42 கிலோமீட்டர் 700 சில்லறை தான் காமிச்சிச்சு. பரவாயில்ல, அங்க பக்கத்துல போய் எக்ஸ்ட்ரா கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு வண்டியை உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஆனா என்ன பிக்கப் ஆகி 4 கிலோமீட்டர். ஸோ போய் பேசிக்கலாம் எதுனாலும் அப்படின்ட்டு போகலாம் கிளம்பிட்டேன். பாக்கலாங்க எவ்வளவுக்கு ஓட்டாலும். இது எத்தனாவது ட்ரிப்புன்னு எனக்கு தெரியல. ஸோ இது வரைக்கும் நீங்க பாத்துருந்தீங்கன்னா இது எத்தனை ட்ரிப்புன்னு வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க.
என்னைய மாதிரி ஒரு லூசு குதியை பார்க்கவே முடியாதுங்க. ஏன் முருகா இப்படி வயிறு அப்படின்னு இருப்பீங்க. அதாவது காஞ்சிபுரம் ட்ரிப்பு எடுத்தேன் நான். அந்த இருந்த இடத்துலயே தான் அவங்களும் இருந்திருக்காங்க. ஆனா எனக்கு வந்து 4 கிலோமீட்டர். என்ன ரீசன்னா, சிஎன்ஜில சிஎன்ஜி பங்கை தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த லொகேஷனை போட்டு வச்சிருந்தேன். 4 கிலோமீட்டர் சம்திங் ஏதோ போட்டுருந்துச்சு. நானும் கம்பா பறந்து போத போய் கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிஎன்ஜி போடலான்ட்டு ஊபர் எத்தனைக்கு ஓகே கொடுத்த போனேன். ஆட்டோமேட்டிக்கா நமக்கு லொகேஷன் சேஞ்ச் ஆகும் பாத்தீங்களா. நம்ம என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே ஊபர் அட்டன் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா லொகேஷன் வந்து இதாயிரும், மேப்ல வந்து இதாயிரும். ஸோ நான் வந்துருச்சுன்னு நினைச்சு நான் பாட்டுக்கு சரி போய்கிட்டு இருக்கேன். 4 கிலோமீட்டர் பங்குக்கிட்டே போயிட்டு, ஆஹா அதே பங்குல கஸ்டமர் இருக்காங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். அங்க போயிட்டு திரும்ப மேப்பை பாக்குறேன், உட்காந்து 4 கிலோமீட்டர் ரிட்டன் ஈட்டன் போட்டு போ அப்படின்னு இருக்கு. ஐயோ வெறுத்துட்டேன். அதே 4 கிலோமீட்டர் சேம் கரெக்டா இருந்ததுக்கு ஆப்போசிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் அந்த என்ன சொல்றது. அதனால எல்லாம் இதுல இருந்து என்னன்னா, எதுனாலும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சு எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எந்த ஒரு செயலா இருந்தாலும் பண்ணுங்க. ஓகேங்க, அவர்கிட்ட பேசிட்டேன், இந்த மாதிரி மாத்தி போயிட்டேன் பிரதர். பிரதர் வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க நான் வெயிட் பண்றேன் அப்படின்ட்டாப்ல போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தோம்னா படப்பையை தாண்டி தாங்க நம்ம வந்து சிஎன்ஜி ஃபுல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடி கிடையாது, ரெண்டாவது அடியில் தான் ப்ரெஷரு கூடுதுங்க.
தேர்ட் வருமா, தேர்ட் வருமா, செகண்ட் வருமா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டா 3:45 ஆகுதுங்க. நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் ஆச்சுன்னா உங்களுக்கே தெரியும், வீடியோ எவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு தான் வர்றீங்க. காஞ்சிபுரத்துல இவ்வளவு நேரம் நான் வந்து உட்காந்ததும் இல்லை, உடனே ரிட்டர்ன் கிளம்பிடுவேன். நான் ஒரு வீடியோ வேலை கொஞ்சம் இருந்துச்சு, ஸோ அதை முடிக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது வரைக்கும் ஒரு சின்ன ட்ரிப்பு கூட அடிக்கலைங்க காஞ்சிபுரம். அது போக நம்மள மாதிரி வண்டி நிறைய வண்டி இங்கே நிற்கிறாங்க. அங்கே பார்க்குறேன் நானும் வர்ற வழியும் பார்த்தேன், உள்ள என்ட்ரு ஆகுறப்ப. ஸோ உள்ளேயும் போய் பார்த்தேன், பார்த்துட்டு தான் ரிட்டர்ன் வந்தேன். வந்து ஓரம் கட்டி நல்லா பார்த்து போடலான்ட்டு நிறைய வண்டி நிற்கிது. ஸோ எல்லா பேருமே வந்து ட்ரிப்புக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ட்ரிப்பு இங்கே விழுகலை. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கே இப்போ ரெண்டு மைண்டா இருக்கு, வண்டி ஓட்டுவோமா இல்லை ரூமுக்கு போயிருவோமா என்னடா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ என்ன பண்றது, நம்ம சூழ்நிலை ரூமுக்கு போக விடாம தடுக்குது, வண்டி ஓட்டுறோம் அப்படின்ட்டு. ஸோ ட்ரை பண்ணலாம். இப்போ எம்டி அடிச்சுட்டு போலான் தான் கிளம்புறேன், வேற வழி இல்லை. இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு பொழுது ஃபுல்லாக ஓடிடும். ஆனால் நம்ம 7 மணி வரைக்கும் மேக்ஸிமம் வெயிட் பண்ணோம்னா கண்டிப்பா ட்ரிப் இல்லாம நம்ம போக முடியாது, கட்டாயம் ட்ரிப்பு கிடைக்கும். ஆனா அதுவும் நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஸோ என்ன பண்ணலான்றது எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. எம்டி அடிச்சுட்டு போகலான்னு தான் மைண்ட் தோணுது, போவோம், வேற வழி இல்லை, என்ன பண்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய டைம் நடக்குங்க. ஸோ அதுக்கெல்லாம் மனசை தளர விட்டுறக்கூடாது. எம்டி அடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வெளியில அவுட் ஆகலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மெயின் ரோடுக்கு, அதாவது ஹைவே கிட்ட வந்துட்டேன். அந்த ஆர்ச் இருக்கும் பாத்தீங்களா உள்ள என்ட்ரன்ஸ், அங்க வந்துட்டேன். கரெக்டா அங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப் அடிச்சிட்டாங்க. காட்டாங்குளத்தூர் 1200 சில்லற. நல்லா வெறுத்து போய் தான் இப்போ பார்த்தா ஓட்டுவோமா இல்லை ரூம் பக்கம் போயிருவோமா, என்னடா பொழப்பு இது அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சேன். ஸோ ஆண்டவனா அது எப்படி சொல்றது, மேல ஒருத்தர் இருக்கால, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க விடுவானா, நீங்க என்னடா நினைக்கிறது நான் என்னடா அப்படின்ற மாதிரி தான் ட்ரிப்பை கொடுத்துட்டாப்புல தலைவன். ஸோ கால் பண்ணல, போய்கிட்டு தான் இருக்கேன். ஸோ லொக்கேஷனுக்கு போயிட்டு நேரில் போய் பார்த்து பேசிக்கலாம்னு போய்கிட்டு இருக்கேன். அமௌண்ட் வந்து பார்த்தோம்னா ஓரளவு கரெக்டாக தான் அமௌண்ட் காமிச்சிச்சு. டோல் இருக்கான்னு தெரில. ஸோ எந்த ரூட்டு காமிக்குதுன்னு தெரில, பார்க்கலாம்.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணிங்க. கரெக்டாக 1 ஹவர் ட்ராப் பண்ணியாச்சு. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கரெக்டான அமௌண்ட்டு. நான் கூட கேட்கவே இல்லை, ஊபரே கொடுத்துட்டான் அதே அமௌண்ட்டு. ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. ஆனால் காலையில் சாப்பிட்டாச்சு. இந்த மதிய சாப்பாடு சாப்பிடலாம், வயிறு வேற கடமட கடமடானுது. இங்கே சாப்பாடு கிடைக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ கிடைக்கிறத அடிக்க வேண்டியது டம்மு டம்முன்னு ஒரு ஜூஸ் ஒரு பிரெட் ஆம்லேட் அடிச்சு விட்ற வேண்டியது. அப்புறம் அதே கப்புன்னு கிடக்கும். நைட் அப்படியே கண்டினியூ பண்ண முடிஞ்சா கண்டினியூ பண்ணலாம், பார்ப்போம். ஓகேங்க, அடுத்த ட்ரிப்பு நான் எடுத்துட்டு அப்டேட் பண்றேன். ஆனா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நான் எதிர்பார்க்காத ஒண்ணுங்க. ரிட்டர்ன் எம்டி அடிச்சுட்டு போவோன்ட்டு வளைச்சிட்டு தான் வந்தேன். 2 கிலோமீட்டர் கூட எம்டி அடிச்சுட்டு போல, 2 கிலோமீட்டர் கூட எம்டி அடிச்சுட்டு போல ட்ரிப் விழுந்துச்சு பாத்தீங்களா. அதான் எல்லா நேரமும் வந்து நம்ம அந்த மாதிரி நினைக்க கூடாது. ஸோ ஏதாவது ஒரு சில டைம் தான் நம்ம எம்டி அடிச்சுட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கலாம். ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. பிரெட் ஆம்லேட் இல்லைங்க, சிக்கனும் ஒரு சூப் அடிச்சாச்சு. கிறக்க விட்ட மாதிரி இருக்கு பத்தே. இப்போ இங்க இருந்து எம்டி அடிச்சுட்டு போறேன். மகேந்திரா சிட்டி தான் எம்டி அடிச்சுட்டு போறேன். இங்க வந்தாலே மகேந்திரா சிட்டி போயிருவேன். நான் சாப்பிடுற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் மேலேயே ஆயிடுச்சு. ஒரு சின்ன ட்ரிப் கூட அடிக்கல. ஸோ எப்பயும் போல மகேந்திரா சிட்டி போறது வெயிட் பண்ணி 7 மணி 8 மணி ஆனாலும் பரவாயில்ல, கொய்யால ஒரு 1000 ரூபாய்க்கான லம்பா தூக்கிட்டு ஓடியாந்துடணும். அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு போவோம். அங்க நடக்கிறது உல்டாவா இருக்கும். அங்க விடிய விடிய உட்கார வச்சாலும் உட்கார வச்சிரும். சில டைம் சொல்ல முடியாது. ஆனா ஞாயிற்றுக்கிழமை நான் ட்ரிப் எடுத்துட்டுலாம் வந்திருக்கேன். அதிகமா ஏர்போர்ட் தான் எட்டு வர மாதிரி இருக்கும். அங்க இருந்து பார்க்கலாம் எப்படி அமைதுன்னு. நம்ம ஒண்ணு நினைப்போம், அது ஒண்ணு நடக்கும். மணி வந்து பாத்தீங்கன்னா 7:45 ஆயிடுச்சுங்க. மதியம் என்னன்றானா நம்ம காஞ்சிபுரத்துல போய் மாட்டிக்கிட்டோம். இப்ப என்றானா காட்டாங்குளத்துல இருந்து திரும்ப இங்க மகேந்திரா சிட்டி எம்டி வந்து இங்க வந்து மாட்டிக்கிட்டோம். ஆனா 1200 ரூபாய்க்கு ஒரு ட்ரிப்பு ரேபிட்டோல அப்பயே அடிச்சிச்சு. ஆனா அனதர் டிரைவர் மேட்ச்னு வந்துருச்சு. ஊபர்ல 100 ரூபா, அப்புறம் செங்கல்பட்டு இப்படி தான் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என்ன பண்றது, இங்க இருந்து எம்டி அடிச்சிட்டும் நம்ம போக முடியாது. ஆனா கண்டிப்பா அடிக்கும். வெயிட் பண்ணி ட்ரிப் எடுக்காம இங்க இருந்து போற மாதிரி நான் இல்ல. ஃபர்ஸ்ட் வந்து சிஎன்ஜி வந்து இப்ப 2 பாயிண்ட் தான் இருக்கு. இங்கேயே பெட்ரோல் பங்க் இருக்கு பாத்தீங்களா, சிஎன்ஜி பங்க். அங்க போய் சிஎன்ஜி ஃபுல் பண்ணிட்டு வெயிட் பண்ணலாம். இங்க இருந்து ட்ரிப் எடுக்காம கிளம்புற மாதிரி இல்லை கொய்யால பாத்துக்கிற வேண்டியது இன்னைக்கு என்னதான் நடக்குதுன்ட்டு.
இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா என்ன நேரம்னே தெரியலங்க. எந்த பங்கு போனாலுமே வந்து ஒரு ஸ்ட்ரோக்கு, 2 ஸ்ட்ரோக்கு, 3 ஸ்ட்ரோக் அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. சில டைம்லாம் வந்து ஒரே ஸ்ட்ரோக்கில் அடிக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும், ஓட்டுறதுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மணி 9:30 ஆயிடுச்சு. நம்ம கிட்டத்தட்ட ஈவினிங் வந்தோம் மகேந்திரா சிட்டி. என்ன நிலைமை ஆகி போச்சுன்னு பாத்தீங்களா. ஸோ இப்போ நான் ரூமுக்கு போகலான்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் ஆகி போச்சு, ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்றது எது பண்றது ஒண்ணுமே புரியல. போனாலும் நமக்கு அமௌண்ட் தேவை, இன்சூரன்ஸ் இருக்கு, அப்புறம் ரெண்டாவது டியூ வேற நெருங்கிருச்சு, பல பிரச்சனை. என்னென்னமா யோசிச்சு பாட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். அப்புறம் பெருங்குளத்தூர் ட்ரிப் எடுத்திருக்காங்க, ரேபிட்டோட தான் எடுத்திருக்கேன். இதோட எனக்கு ஓட்டுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அப்படியே ரூமுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா டைம் 3:30 ஆகுதுங்க ஈவினிங். எனக்கு காலைல எந்திரிச்சு இந்த வீடியோ பொழப்பே ஓடி போயிருது. சாயங்காலம் ஆகி போச்சு. காலைல எத்தனை மணிக்கு 9, 9:30 என்னமோ எந்திரிச்சேன். இன்னும் இந்த வேலை இன்னும் முடியல. இப்போ லாஸ்ட் பிட்டு இதை எடுக்கிறதுக்காக வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ லாஸ்ட் ட்ரிப் வந்து நான் எடுத்த ஸ்கிரீன்ஷாட் போறேன் பாருங்க. பெருங்குளத்தூர் தாங்க எடுத்தது. வந்து எத்தனை, அதாவது கிட்டத்தட்ட அவங்க புக் பண்ணது ரேபிட்டோலையும் கேப்பு அதாவது வேகனர் வண்டி போக வேண்டியது. நம்ம சரி ரைட், நம்ம ராபிடோ எல்லாரும் ஓட்டுறோமே, எனக்கு வேற வழி இல்லை, சரி எடுத்துட்டு போவோம், முதல் இதை விட்டு கிளம்புவோம்ட்டு நானும் எடுத்துட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் இத்தந்தாண்டி இத்தந்தாண்டி சூட் கேஸ், 4 சூட் கேஸ் வச்சிருந்தாங்க. அப்புறம் ஒன்று முன்னாடி டிக்கிலையும் வைக்க முடியல, முன்னாடி ஒன்று வச்சுட்டு மிச்சத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. நாங்கள் இன்னொருத்தர் கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்றிட்டாங்க. ஆனால் 4 பேர் பின்னாடி எல்லாம் அடைச்சு போய் உட்காந்துட்டாங்க. இது வந்து 7 சீட் புக் பண்ணணும். நான் அவங்கள ட்ராப் பண்றப்ப நானே பல டென்ஷன்ல போய்கிட்டு இருக்கேன், வண்டியை ஓடல ஒன்றும் ஓடல. இப்படி நம்ம போனோம்னா என்ன ஆகும், எவ்வளவு டென்ஷன் எவ்வளவு ப்ரெஷர் ஆகும். அதனால வீடியோ எடுக்கிற மைண்டே வரல, அவ்வளவு கடுப்பாகி போச்சு அந்த இடத்துல. ஸோ அவங்க சொல்லியும் தப்பு இல்லை, தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல. நான் இறங்குறப்ப அவங்ககிட்ட சொன்னேன். அப்புறம் நீ இவ்வளவு தூரம் சொல்றா எதுக்காகடா போன மயிறு அப்படின்னு கேட்டிருப்பீங்க. குழந்தைங்க இருந்தாங்க, அந்த ஒரு ரீசனுக்காக தான் சரி போலாம் வந்துட்டோம் அப்படின்ட்டு கூட்டு போனேன். நான் எக்ஸ்ட்ராலாம் அவங்ககிட்ட அமௌண்ட் எதுவுமே வாங்கல. என்ன சொன்னா இறங்குறப்ப சார் இந்த மாதிரி எப்பயுமே பண்ணாதீங்க, எங்களுக்கு வந்து நார்மல் கேப்பை வந்து புக் பண்ணா நீங்க நார்மல் டிக்கி ஸ்பேஸே இருக்காது, நீங்க புக் பண்ணது வந்து இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கேட்டு தான் வரணும். ஸோ நான் வந்துட்டோமே அப்படி நானும் கேட்காம வந்துட்டோமே அப்படின்றக்காக தான் நான் உங்களை பிக் பண்ணிட்டு போறேன். அடுத்த டே நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க, அப்படி இவ்வளோ இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 7 சீட்டர் புக் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா கே ப்ரீமியம்லாம் புக் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து புக் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் ஏத்தாதீங்க அப்படின்னு நானும் சொன்னேன். சரிங்க பிரதர் அப்படின்னாங்க. அமௌண்ட் அதுல என்ன அமௌண்ட் காமிச்சிச்சோ அதே அமௌண்ட் கரெக்டா ஒத்த ரூபா குறையாம போட்டு விட்டாங்க. நான் எதுவுமே பேசல, அதே கடுப்போட அப்படியே ரூமுக்கு எம்டி வந்துட்டேங்க. நம்ம 15 ட்ரிப்பு ஓட்டணும்னு பிளான் போட்டது. ஆனா நடந்தது என்ன, காலைல போறப்ப எவ்வளவு ஜாலியா எடுத்தோம். ஐயோ ஐயோ, என்ன நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கும். ஒரு டைம் அப்படித்தான் எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோம்னா பயங்கரமா ஓடும். நேத்து நம்ம எடுத்த நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல. சரி ஓகேங்க, இப்ப டோட்டல் வந்து ஒவ்வொன்றா சொல்லாம நான் மொத்தமா சொல்லிடுறேன். நீங்க ஆல்ரெடி வீடியோ ஸ்கிரீன்ஷாட்டோட ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. மொத்த கிலோமீட்டர் வந்து 270 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். மொத்த அமௌண்ட் வந்து 5200. இருக்கிறதுலே ரொம்ப ஒர்ஸ்டான நாள் ஞாயிற்றுக்கிழமை அதுவும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை இந்த அளவுக்கு கம்மியாக ஓட்டினது இல்லை. ஸோ பார்த்துக்கோங்க, இதுல சிஎன்ஜி நான் எத்தனை டைம் போட்டிருப்பேன் நீங்களே பார்த்துருப்பீங்க, அதை கழிங்க. அதுக்கப்புறம் வந்து ரேபிட்டோ வந்து டோல் கட்டினது அதெல்லாம் நான் கனெக்ட் பண்ணல, அது இருக்கு. அதுக்கப்புறமா வந்து ரேபிட்டோவுக்கு ரீசார்ஜ் பண்ணது, அதுக்கப்புறமா வந்து ஒரு 2-3 டோலை வேணா கிராஸ் பண்ணியிருப்பேன். அது இதெல்லாம் கால்குலேட் பண்ணி கழிச்சா அதுல எவ்வளவு இருக்கும் நீங்களே கமெண்ட் பண்ணிருங்க, பார்க்கலாம்.